பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசுவது நாகரிகம் அல்ல என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேங்கைவயல் விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை மேற்கொள்வதா என்பது குறித்து திமுக தலைமை முடிவு செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அடிமையை கிட்டப்படுக்கிறவனே நான் இல்லை, நானும் மனிதன்தான் என்று அறிவுறுத்தியவர். அந்த அறிவுறுத்தலிலேதான் ஒருவராக இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவராக அவர் வந்திருக்கிறார். மற்றவர்கள் நாங்களும் வந்திருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு அறிவொளியை வீசுகின்ற பெரியாரை நன்றி கெட்டத்தனமாக கொச்சைப்படுத்துவது நாகரிகம் அல்ல.
இப்போ வேங்கை வயல் விவகாரத்தில் வந்து சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஏற்கக்கூடியதா இல்லைன்னு சொல்லி விசிகா அதிமுகலாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. சிபிஐ விசாரிக்கணும், அதுக்கு தமிழக அரசு வந்து பரிந்துரை பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க.
இதுக்கெல்லாம் தலைமை கழகம் பதில் சொல்லும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.